நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு கிருபையை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரோமர் ஐந்தாவது அதிகாரம் வசனம் பதினைந்து. Romans chapter five verse fifteen. ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படியெனில் ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க, தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகியிருக்கிறது. இந்த வசனத்தை பிரிச்சு பார்க்கும்போது இதனுடைய அர்த்தம் நமக்கு தெளிவாக புரியும். இந்த வசனத்துடைய துவக்கத்துல இருக்கிற மீறுதலின் பலனும் கிருபையின் பலனும் என்னங்கிறத முதலாவதாக பார்க்கலாம். மீறுதலின் பலனாக யார் இருக்கா? ஆதாம் இருக்காரு. அவர் செய்த மீறுதல் என்ன? பாவம். அந்த பாவத்தின் பலன் என்ன? மரணம். அப்படியாக மீறுதலின் பலனாக மரணம் இருக்கிறது. அடுத்தபடியா கிருபை வரத்தின் பலன். கிருபை யாரால வந்திருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால. அது எப்படி வந்திருக்கு? விசுவாசத்தின் மூலமாக ஏற்படுகிற நீதியின் மூலமாக. அதன் பலன் என்ன? நாம அடைகிற நித்திய ஜீவன். அந்தபடியாக கிருபையின் பலனாக ஜீவன் இருக்கு. இப்படி மீறுதலின் பலன் மரணமாக இருக்குங்கிறத இந்த அதிகாரத்துடைய பன்னெண்டாவது வசனம் துவக்க பகுதி நமக்கு தெளிவாக காண்பிக்குது. இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், இந்த மனுஷன் ஆதாம்ங்கிறதும் பதினான்காவது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல கிருபை யாரால வந்ததுங்கிறத நாம பார்த்த பிரதான வசனமே நமக்கு தெளிவாக விளக்குது. இப்படியாக மீறுதலின் பலன் கிருபையின் பலனுக்கு ஒப்பானதாக இருக்க முடியாது. ரெண்டுமே நேர் எதிராக இருக்கு. ஒன்று மரணத்துக்கு ஏதுவாக இருக்கு, மற்றொன்று ஜீவனுக்கு ஏதுவாக இருக்கு. இது எப்படிங்கிறது மேற்படியாக இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. எப்படி எனில் ஒருவனுடைய மீறுதல்னாலே அநேகர் மரித்திருக்க, அந்தபடியாக ஆதாம் செய்த பாவத்தின் மூலமாக மரணமானது இந்த உலகத்துக்குள்ளார பிரவேசிக்குது. அந்தபடியாக மனுக்குலம் முழுவதுமாக ஆதாமின் வித்தினால வருது. அதனால பாவம் எல்லோருக்குள்ளும் காணப்படுது. ஏன்னா ஆதாமுக்குள்ள பாவத்தின் வித்து போயிருக்கு. அப்படி ஆதாமின் மூலமாக பிறந்த எல்லா மனிதர்களுமே பாவத்திற்குள்ளானவர்களாக, மரணத்துக்கு ஏதுவானவர்களாக இருக்கிறாங்க. ஆனா இதை நிவர்த்தி செய்வதற்கு தேவன் நமக்கு தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினாரு. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிருபை நமக்கு வந்தது. இதை நாம இதே அதிகாரம் இரண்டாவது வசனத்துல பார்க்கும்போது, அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். அந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டாரு. அவரை விசுவாசத்தின் மூலமாக பற்றி கொண்டதுனால நாம இந்த கிருபைய ஈவாக பெறுகிறோம். அதையே இந்த வசனம் காண்பிக்குது. கிருபையினாலே வரும் ஈவும்.
ஈவுனா என்ன? ஆங்கிலத்துல கிஃப்ட்னு சொல்லுவாங்க. அப்படியாக நமக்கு கிடைக்கிற ஒரு பரிசாக இருக்கு. இன்னும் சில ஆங்கில வெர்ஷன்ஸ்ல ஃப்ரீ கிஃப்ட்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா பரிசா வர எதுவுமே இலவசமாக தான் வருது. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த கிருபையை இலவசமாக கொடுத்திருக்கிறாரு. அதை நாம பெற்றுக்கொள்ள நமக்குள்ளார காணப்பட வேண்டியதே விசுவாசமாக இருக்கு. அதனாலேயே எபேசியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் ஆனதல்ல, தேவனுடைய ஈவுன்னு அங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஃப்ரீ கிஃப்டை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் ஒவ்வொரு மனிதனுடைய கைகள்ல இருக்கு. ஏன்னா தேவன் மனிதனுடைய சுய விருப்பத்தை அவனுடைய கைகள்ல கொடுத்திருக்கிறாங்க. அந்தபடியாக நம்முடைய சுய விருப்பத்தினால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தின் மூலமாக பற்றி கொண்டு நாம இலவசமாக அந்த கிருபையை பெற்று கொண்டிருக்கிறோம். அது நமக்கு மாத்திரம் வைக்கப்படல, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்காகவும் வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த ஒரு தனிப்பட்ட தரப்பினருக்காக வரல, அவர் எல்லாருக்காகவும் வந்தாரு. யோவான் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல யோவான் ஸ்நானன் என்ன சொல்றாரு? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அப்படியாக உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பாவங்களுக்காகவுமே அவர் வந்திருக்கிறாரு. அந்த பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கவே வந்திருக்கிறாரு. ஏன்னா நாம எல்லாருமே ஆதாமின் வித்துனால பாவத்துல விழுந்திருக்கிறோம். அப்படியாக நம்முடைய பிறப்ப நம்மால தேர்ந்தெடுக்க முடியல. அதனால தேவன் நமக்கு ஒரு இலவச வாய்ப்பை கொடுக்கிறாரு. நாம மறுபடியும் பிறக்கணுங்கிறத சொல்றாரு. நிக்கோதேமுக்கு யோவான் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல சொல்றாரு இல்லையா, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். அப்படி அந்த பார்ன் அகைன்ற அனுபவத்துக்குள்ளார வரணும். அது எப்படி மறுபடியுமாக பிறக்கிறது? அதையே நமக்கு ஒன்னு பேதுரு முதலதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுது இல்லையா, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி அழிவில்லாத வித்தான தேவனுடைய வார்த்தை நம்மை மறுபடியுமாக பிறக்க செய்திருக்கிறது. அந்த தேவனுடைய வார்த்தையாக யார் இருக்கிறா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. யோவான் முதலதிகாரம் முதல் வசனத்துல அந்த வார்த்தை தேவனாய் இருந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த வார்த்தையானவர் மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளார வாசம் பண்ணுகிறார் இல்லையா? அவர் நமக்குள்ள இருக்கிறதே நாம மறுபடியும் பிறந்ததற்கான அடையாளமாக இருக்கு. இப்படியாக விசுவாசத்தின் மூலமாக நாம இந்த ஃப்ரீ கிஃப்டான கிருபையை பெற்றுக்கொண்டோம். அந்த கிருபையை பெற்றுக்கொண்டவர்களாக அதன் மதிப்பை நாம உணர்ந்திருக்கணும் இல்லையா? நம்மை பாவத்துக்கு ஏதுவாக நடத்தாம நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நடத்தவே தேவன் தம்முடைய கிருபையை கொடுத்திருக்கிறாரு. இந்த கிருபையானது நம்மை ரட்சித்து நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நடத்த நாம வார்த்தையில நிலைத்திருக்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா தேவனுடைய வார்த்தையே நம்மை விசுவாசத்துல நிலைத்திருக்க செய்கிறது. இப்படியாக நாம இலவசமாக பெற்றுக்கொண்ட இந்த கிருபையில நிலைத்திருக்க அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். அதே போல இந்த கிருபைங்கிற ஃப்ரீ கிஃப்ட அநேகருக்கு பறைசாற்றுகிறவர்களாக, சுவிசேஷத்தை அறிவிப்பவர்களாகவும் இருக்கணும்.
அதனாலேயே இது அநேகர் மேல அதிகமாய் பெருக முடியும். இதை நாம அறிந்து கொள்வதற்காகவே தேவன் இந்த பகுதிகளை நமக்கு காண்பிச்சிருக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு இலவசமாக நாம பெற்றுக்கொண்ட கிருபைய அநேகருக்கு பறைசாற்றி நாமும் அதில் நிலைத்திருந்து நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நடத்தப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஆதாமின் மீறுதலின் பலனாக மரணமானது இந்த உலகத்தில் பிரவேசித்தது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் பலனாக நித்திய ஜீவன் எங்களுக்கு தந்தருளப்பட்டிருக்கிறதுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு தெளிவாக விளக்கியிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் எங்களுக்கு இலவசமாய் கொடுக்கப்பட்ட இந்த கிருபையில பிரவேசிக்க விசுவாசத்துல நாங்கள் நிலை கொண்டவர்களா இருக்கணுங்கிறத எங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கீங்க ராஜா. அழிவில்லாத வித்தாகிய உம்முடைய வார்த்தையினால் விசுவாசத்துல நிலை கொண்டு தேவ நீதியாக உம்முடைய பரிபூர்ணத்துல நாங்க பிரவேசிக்கணும் ராஜா. அப்படியாய் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் தேவரீர் எங்களை வழிநடத்துங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.